செல்வகுமாரின் தினம் ஒரு தகவலிலே இன்றைய தகவலாக, விழிப்புணர்வு தகவலாக, அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய எதிர்கால இந்தியாவை உருவாக்க பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மிக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட, இன்னும் முழுமையாக விழிப்புணர்வு மக்களிடம் சென்றடையாத ஒரு பிரச்சனை குறித்து இதில் பேச போகிறோம். அதுதான் கல்வியில சிசுவிற்கும் கல்வி கொடுத்தல். அது மட்டுமல்ல, நாமெல்லாம் உதாரணத்திற்கு ஆசிரியர்களாக இருந்தால் தெரியும், அந்த ஆசிரியர்கள்லையும் ஆய்வு மனப்பான்மை உள்ள அதிகமான ஒரு ஆய்வில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தெரியும். ஆசிரியர்கள் பலவிதம். சில ஆசிரியர்கள் எப்படியும் அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களிடம் 100% கல்வியை கொண்டு சேர்த்து விட வேண்டும், 100% மாணவர்களையும் வெற்றியடைய செய்து விட வேண்டும், எல்லோரையும் 100க்கு 100 எடுக்க வைக்க வேண்டும் என்றெல்லாம் பல முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அப்படி மேற்கொள்ளும் பொழுது ஒரு வகுப்பிலே ஒரு 40 மாணவர்கள் இருந்தால் எவ்வளவுதான் போராடினாலும் 40க்கு 2, 100க்கு 4, ஒரு 5, 100க்கு 5 சதவீதத்தில் மாணவர்கள் கற்றலிலே மிகவும் பின்தங்கி இருப்பார்கள். இன்னும் பல பல இடங்களில் சதவீதம் கூடுதலாக இருக்கும். எவ்வளவுதான் போராடினாலும் ஒரு 100க்கு 5 பேர் அவர்களை முழுமையாக கொண்டு வருவதில் கடினமாக போராட வேண்டியிருக்கும். அப்படி போராடுவதில் சிறப்பு ஆசிரியர்கள் தேவைப்படும். அந்த 5 பேருக்கும் 5 ஆசிரியர் போட்டால் தான் அந்த மாணவனையும் கொண்டு வர முடியும். 40 மாணவர்களை வைத்துக்கொண்டு ஒரு ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு 2 மாணவர்கள் 3 மாணவர்கள் பின்தங்கி இருப்பார்கள். ஆனால் இந்த 37 மாணவர்களுக்கு ஒரே நேரத்தில் கல்வி கொடுத்து விடலாம். அந்த 3 மாணவர்களுக்கு தலா ஒரு ஆசிரியர் வீதம் கொடுத்தால்தான் முயற்சி முழு 100க்கு 100 எடுக்க வைக்க முடியும். அதுவும் ரொம்ப போராடணும். எங்க சார் பிரச்சனை? இது ஆய்வுபூர்வமாக நான் ஒரு 35 ஆண்டு காலமாக, 25 ஆண்டு காலமாக நேரடியாக களத்திலும் 10 ஆண்டு வெளியில் இருந்தும் இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறேன். மேலும் மாணவனாக படித்து கொண்டிருக்கும் பொழுதும் கூட இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறேன். இதுல எங்க பிரச்சனை ஏற்படுகிறது என்று பார்த்தால் ஆசிரியர் அந்த பிரச்சனையே கிடையாது. ஒரு 2 மாணவனை வெற்றியடை செய்ய முடியாது. அதாவது நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள்லாம் பல தொலைக்காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பள்ளியில் மாணவனை சேர்க்க வேண்டும் என்றால் தாய் தந்தையர் படித்திருக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கும். ஏன் அந்த விதி வருது? அம்மா அப்பா படித்திருந்தால் தான் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க பள்ளியில் சொல்லிக் கொடுத்ததை, ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்ததை அவர்கள் எழுதிவிடக்கூடிய டைரியில் இருக்கிறத பள்ளியில் கொடுக்கக்கூடிய வேலையை, ஆசிரியர்கள் கொடுக்கக்கூடிய வேலையை தாய் தந்தை அருகிலிருந்து அவர்களும் இணைந்து கற்றல் கற்பித்தல்ல அவர்களுக்கு மாணவர்களுக்கு ஈடுபட்டு பள்ளியிலும் இல்லத்திலும் ஒரு சேர செயல்பட்டால் தான் அந்த மாணவன் ஜெயிக்க முடியும். காரணம், போட்டி நிறைந்த காலம், போட்டி நிறைந்த காலம். உதாரணத்திற்கு பள்ளியில் ஒரு டெஸ்ட், ஒரு சோதனை தேர்வு வைப்பார்கள். அந்த சோதனை தேர்வு பள்ளியிலேயே உட்கார்ந்து படிக்க வைக்க முடியுமா? தேர்வு என்று சொல்லத்தான் முடியும். இந்த பாடத்தில் தேர்வு என்று சொல்ல முடியும், அல்லது இந்த பேராகிராஃப் நாளைக்கு படித்து வா என்று சொல்ல முடியும். அந்த பேராகிராஃபை பள்ளியிலேயே படித்து கொண்டிருந்தால் பாடம் நடத்த முடியாது. இல்லத்திற்கு சென்றுதான் அடுத்த நாள் அந்த பேராகிராஃபை மனப்பாடம் செய்து எழுத வைக்க முடியும், அல்லது சுயமாக எழுத முடியும். அதுக்கான ஆற்றலை அவனை உருவாக்க வேண்டும். அப்போ படிக்கணும்னா எங்கே தான் படிக்க முடியும்? வீட்டில் தான் படிக்க முடியும். சரி, வீட்டில் படிக்கிறான், அவன் எழுதி பார்க்க வேண்டும். எழுதி பார்த்ததை திருத்தி பார்க்க வேண்டும். ஒவ்வொன்றாக தப்பு வரும். திரும்ப திரும்ப எழுதும்போது தவறுகள் இருப்பதை அவன் மனதுக்கு வரும்பொழுது குறையும் கொஞ்சம் கொஞ்சமாக. சில நேரத்தில் தவறே தெரியாது. ஒரு மாணவனை நீயே படித்துக்கொள் என்று சொன்னால் அவன் மூ இக்கு முக்குன்னு படிச்சுக்கிட்டு இருப்பான் ஒரு பையன். அப்போது அருகிலே ஒரு பெற்றோர் அமர்ந்திருந்தால் நீ படிப்பது மூக்கு. இப்போ 40 மாணவன் படிப்பது சரியா என்று பார்க்க வேண்டும் என்றால் 40 பேர் வேணும் துணைக்கு அவனுக்கு. 40 பேரை படி என்றால் அவன் தவறாகவே ஜப்பானை ஐயப்பான் படிச்சுட்டு இருக்கான், ஔவையாரை உளவையார் என்று படித்துக் கொண்டிருப்பார், கௌரியை கிளறி என்று படித்துக் கொண்டிருப்பார். அப்போ நீ படிப்பது கௌரிப்பா, அது கௌ என்று அவர்களுக்கு பருகிலே இருந்து சொன்னால்தான் அவன் திருத்த முடியும். இல்லைன்னா கடைசி வரை தப்பு திருந்தாது. அப்போ இது என்ன வேணும்? அப்போ எங்கே தப்பு, எங்கே இருக்கு பிரச்சனை? சிறப்பு ஆசிரியர் ஒரு அந்த பின்தங்கிய மாணவனுக்கு ஒரு சிறப்பு ஆசிரியர் வேண்டும். சரி, இந்த பின்தங்கிய மாணவன் எங்கிருந்து வருகிறது, எப்படி ஏற்படுகிறது? அங்கே பிரச்சனை இருக்குது. எங்கே ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கருவிலிருந்து ஏற்படுது. நல்லா புரிந்து கொள்ள வேணும். பெற்றோர்கள் செய்யும் தவறு தான். பெற்றோர்களிடம் இல்லாத விழிப்புணர்வு காரணம்தான் இந்த குழந்தைகள் இப்படி அமைகிறார்கள். சில பேர் சொல்லுவாங்க, அது ஜாதகம் சரியில்லை சார், அது என்னமோ.
ஆனால் அந்த மாணவன்கிட்ட எங்க அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பெற்றோர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஒவ்வொரு மாணவனும் பின்தங்கிய மாணவன் ஹிஸ்டரியை நான் எழுதி வச்சிருக்கேன், ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன் இவன் இந்த நிலைக்கு வந்தான், ஏன் இவன் ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்கிறான், இந்த பையன் எதற்கு மெல்ல கற்கும் மாணவனாக இருக்கிறார், ஏன் இவனுக்கு இந்த பையனுக்கு வந்து ஒரு திறன் மிக குறைவாக இருக்கிறது, நினைவு திறன் ஏன் குறைவாக இருக்கிறது, ஏன் அதிகமாக மறதி வருகிறது. ஒவ்வொரு மாதிரியா இருப்பான் ஒரு பையன். ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு விதமாக இருப்பான். அதாவது இன்றைக்கு பள்ளி தொடங்கி இந்த 62 நாட்கள் ஆகிவிட்டது பள்ளி தொடங்கி. சரி, 62 நாளிலே 62 எடுத்து படித்திருக்க வேண்டும். முதல் வகுப்பு ஒரு மாணவன் சேர்ந்திருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு எழுத்து படித்தாலே 62 எழுத்து. ஆனால் 62 எழுத்து அவன் படித்திருப்பானா பார்த்தீங்கன்னா முடியாது. மெல்ல கற்கும் மாணவர்கள் 5 எழுத்து கூட படிச்சிருக்க மாட்டாங்க. அதாவது மிக மோசமான அந்த 2 மாணவர்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவர்களுக்கு அந்த மாணவன் மீது குற்றம் அல்ல. அந்த மாணவனை அடித்தோ அது மிரட்டியோ நாம் டென்ஷன் ஆவதுனாலேயோ எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க பிரச்சனைனா பெற்றோர்கள் செய்த பிரச்சனை. எங்கிருந்து வருகிறது என்று பாருங்கள். உங்களுடைய குழந்தை மிகச்சிறப்பாக புத்தி கூர்மையாக ஆரோக்கியமாக ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் அடிப்படையிலிருந்து பிரச்சனை திருமணத்திலிருந்து தொடக்கப்பட வேண்டும். ஒரு குழந்தை நல்ல குழந்தையாக பிறப்பது தாய் வளர்ப்பதிலே நம்ம பாடல் இருக்கு, அது இல்லை. அதுக்கு முன்னாடியே திருமணத்திலிருந்து தொடங்குது. சரி, திருமணம் எப்படி? க்ளோஸ் ரிலேஷனில் திருமணம் செய்யக்கூடாது. கண்டிப்பாக அது விதி இருக்கு, நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதாவது அக்கா பொண்ணையோ இல்லை இந்த மாதிரி சொந்தங்களில் திருமணம் செய்யக்கூடாது. திரும்ப திரும்ப சொந்தங்கள்லேயே திருமணம் செய்து கொண்டிருந்தால் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனையோடு தான் பிறக்கும். ஒன்று. சரி, அடுத்து அதை விடுங்க, அதில் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். ரெண்டாவது ஸ்டெப், சரி, சரியாக தூரத்து உறவிலிருந்து கல்யாணம் திருமணம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? அந்த கரு உருவாவதற்கு முன்பு தாய் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நல்ல ஊட்டச்சத்துடன் ஊட்டச்சத்து சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். தாய் ஞைன்னு இருந்துன்னு வச்சுங்க, தாய் வந்து ஒரு சத்து குறைபாடோட ஒரு தெம்பு இல்லாமல் இருந்தாங்கன்னா அப்போ குழந்தை எப்படி இருக்கும்? தெம்பு இல்லாமல் தான் இருக்கும். நம்மளாம் யோசிச்சுங்க, நாம் மட்டும் வாழ்ந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மோடு சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது மகிழ்ச்சியுடன் நாமும் இருக்கணும், அந்த குழந்தையும் இருக்கணும், அந்த குழந்தைக்கு எதிர்காலம் நன்றாக கொடுக்கணும். அதுக்கு திட்டம் என்பது மிக மிக முக்கியம். தாய் வந்து நல்ல ஆரோக்கியமாக தன்னை தயார்படுத்தி கொண்ட பிறகுதான் அவர்கள் வந்து கன்சீவ் ஆகணும், கருவை சுமக்க வேண்டும்.
ரைட். கருவை சுமக்கும் பொழுது என்னென்ன சத்து வேணும், மூளை வளர்ச்சிக்கு என்னென்ன சத்து வேணுமோ அதை டாக்டர் கண்டிப்பாக எழுதி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அதை சாப்பிட்றதில்ல, அவங்க எழுதி கொடுப்பாங்க, காசு அதிகம்னு சொல்லி பாதியை விட்டுறது. இப்படி அதே போல் நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய நிறைய சத்துக்கள், DHA முதல்ல, அது முதல்ல வேணும். இதெல்லாமே குழந்தைக்கு மூளை புத்தி சும்மா 2 கிராம் தான் தேவை. 2 கிராம் 1 கிராம் தான் தேவை. அந்த 2 கிராம் 1 கிராம் கூட கிடைக்காது. அந்த 2 கிராம் 1 கிராம் கூட கிடைப்பதில் கிடைக்காத பொருளை தான் சாப்பிடுவோம். அதுபோல் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். Right, okay. அடுத்தது, அந்த தாய் கருவை சுமக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த தாய் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சி என்ன சார், நீங்க என்ன டாக்டரா? சார் டாக்டர் தான், நான் பார்த்துட்டே இருக்கேன். டாக்டர் சொல்றாங்க, பெற்றோர்கள் கேட்பதில்லை. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு டாக்டர் வந்து ஸ்கூல்ல வந்து பார்க்கறதில்லை. மருத்துவர்கள் வந்து என்ன பார்க்குறாங்கன்னா, மருத்துவர்கள் மாணவன் வந்து உடம்பு எப்படி இருக்கு, ஹார்ட் நல்லா இருக்கா, பல்லு நல்லா இருக்கா, எல்லாம் பிற உறுப்புகள்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்குறாங்களே தவிர அவன் மந்த நிலைக்கான காரணம் என்பதை மருத்துவர்கள் ஆராய்ந்து அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டை தொடக்கிறது இல்லை. நான் வந்து மந்த நிலைக்கு காரணம் என்பதை கண்டறியும் பொழுது பேக் ஃபைல் நாம் தயார் பண்ணி அவருடைய பெற்றோர் யாரை எங்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவர்கள் எப்படி வளர்ந்தார்கள், தாய் ஆரோக்கியமாக இருந்தாரா, அப்பொழுது தாய் வந்து அந்த கருவை சுமக்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தார், எந்த பிரச்சனையால தான் இந்த குழந்தை இப்படி ஆனது என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஃபைல் நிறைய வச்சிருக்கேன். அதாவது அந்த மாணவன் வந்து அந்த தாய் வந்து கருவை சுமக்க தொடங்கும் பொழுது முதல் மாதம், இரண்டாவது மாதம் என்று 10 மாதமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். முதல்ல அதாவது அந்த தாய் அந்த குழந்தையோட தந்தையார், அதாவது கணவன் மனைவியோட, அது கணவன் மனைவி என்பவர் மகிழ்ச்சியாக இருக்க வேணும். கணவர் வந்து மகிழ்ச்சி கொடுக்கணும். மகிழ்ச்சி கொடுக்கலன்னா கூட தொல்லை கொடுக்க கூடாது, மனவேதனை கூடாது. ஆகவே அவர்கள் எப்படி இருந்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். நாம வந்து அந்த 10 மாதமாவது அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் வரையுமாவது நாம் பல்லை கடித்து கொண்டு பெற்றோர்கள், அதாவது கணவன் மிகவும் பொறுமையாக மகிழ்ச்சி கொடுக்கிறது தேவையான வகையில் நாம் நடந்து கொள்ளணும். அதுக்கு தான் அப்போ எல்லாம் தாய் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அங்கே வளர்ந்து அங்கே மகிழ்ச்சியாக இருந்து பெற்றெடுத்துட்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து நாமே வச்சுக்கிறோங்க இங்கேயே. ஆனால் அப்படி இருப்பதிலிருந்து மகிழ்ச்சி கொடுக்கணும். சரி, ஒன்று, மது அருந்துதல் என்பது ஒரு பெண்ணுக்கு வந்து நிச்சயமாக பிடிக்காது. அப்போது கணவன் மது அருந்தினார் என்றால் அந்த கருவுக்கு என்னாகும்? கஷ்டம் நினைக்கும் பொழுது, தந்தையுடைய மது அருந்துகிறாரே என்று நினைக்கும் பொழுது, தீய பழக்கங்கள் இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது, அந்த தாய் கருவை சுமந்து கொண்டிருக்கூடிய தாய்க்கு மனவேதனை வரும். அந்த மனவேதனை அந்த குழந்தையை பாதிக்கும். சரி, இது ஒரு புறம் இருக்க, தாயானவள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கணும், எப்படி இருக்கணும் அந்த கருவை பெற்றெடுக்கும் வரைக்கும், சிசுவை குழந்தையாக பெற்றெடுக்கும் வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, 3 வயதிலே 1330 திருக்குறள் சொல்ல முடியுது. எப்படி? ஒரு நாட்டை பேரை சொன்னால் கண்ட்ரியோட தலைநகரை கேட்டால் சொல்லுது, ஒரு மாநிலத்தை சொன்னால் தலைநகரம் சொல்லுது, தலைநகரத்தை சொன்னால் மாநிலத்தை சொல்கிறாங்க, எல்லா நாடுகளோட பேரை சொல்கிறாங்க, கண்டங்களை சொல்கிறாங்க. எப்படி? 2.5 வயசு 2 வயசுல சொல்கிறாங்க. எப்படி? இது எல்லாமே அந்த தாய் கருவில் தொடங்கி சிசுவில் தொடங்கி குழந்தை பெற்றெடுக்கும் வரை தாய் கொடுத்தது. உள்ளே நம்ம தாய் என்னென்ன பேசுறாங்களோ எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கோம். அந்த குழந்தை உள்ளே வயிற்றுக்குள்ளே எல்லாம் செவித்திறன் நல்லா வந்துவிடும், பேசுவது கேட்கும், அனைத்து மொழி புரியும். எப்படி பிறந்ததும் எளிது முதல்ல அம்மாங்குது, அம்மாவை தேடுது, எல்லாம் புரியும். ஆகவே நீங்கள் நல்ல புத்தகங்களை படித்தால், நல்ல புத்தகம் எப்படி, அந்த குழந்தைக்கு நல்ல குணங்களை வளர்க்கக்கூடிய புத்தகங்களை படிக்கணும். நல்ல ஒரு மெல்லிசை பாடல்களை கேட்டால் நல்ல ஒரு அமைதியான குழந்தையாக, நல்ல ஒரு மென்மையான குழந்தையாக பிறக்கும். சார், ஒரு பையன் மென்மையாக இருந்தா இன்னொருத்தன் அப்படி இருந்தால் எப்படி சார் இந்த காலத்தில் பிறந்தோம்? எல்லாரும் அப்படி இருந்தால் எல்லாரும் உலகம் அமைதியாகிவிடும். உலகத்தில் போரே இருக்காது, சண்டையே இருக்காது, அணு ஆயுதமே இருக்காது. புரியுதுங்களா? அமைதியாகிவிடும். அணு ஆயுதத்துக்கு தேவையான செலவோ, போருக்கு செலவான இராணுவத்துக்கு செலவே தேவைப்படாது. எல்லாம் அமைதியாக மென்மையாக இருந்தா. அப்படி அமைதியான ஒரு மெல்லிசையை கேட்க வேண்டும், திருக்குறளை படிக்க வேண்டும், அதில் இருக்கக்கூடிய சொல்லிருக்கக்கூடிய எல்லாம் படித்து கொண்டே இருக்கணும். நன்மை தரக்கூடிய குழந்தைக்கு நாம பாடத்தை கொடுக்கணும்னா அந்த தாய் குழந்தையை ஒரு புத்தகத்தை படித்தார், அப்படியே அது குழந்தைக்கு போகும். 1309 திருக்குறளை படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு அந்த ஆக நல்ல புத்தகங்களை படிக்கணும், அது அப்படியே அந்த இதுக்கு போகும். நல்லா புரிஞ்சுங்க. என்னடா இன்னும் நிறைய ஹிஸ்டரி இருக்கு. ஒரு குழந்தையை போதிய இடைவெளி விட்டு பெற்றெடுக்கணும். நம்ம வெளில சொல்ல முடியாது, பேர்லாம் சொல்ல முடியாது, ஹிஸ்டரி இருக்கு. ஒரு குழந்தை ஒரு தாய் 33 மாதத்தில் 3 குழந்தையே பெற்றெடுத்திருக்கிறார். அவரும் பள்ளிக்கு அனுப்பியிருக்கிறார். அப்போ என்ன ஆகும்? அந்த 3 குழந்தையுமே கல்வி அறிவில் எப்படி இருக்கும்? போதிய சத்து இல்லை. தாய் ஒரு குழந்தை பெற்றெடுக்கும் அளவிற்கு கூட சக்தி இல்லை. 3 குழந்தை, அதுவும் 33 மாதத்தில் 3 குழந்தை. அப்போ 9 மாதம் 9 மாதம் 10 மாதத்துக்குள்ளேயே ஆக ஒரு தொடர்ச்சியான குழந்தை பெறு என்பது அப்போ வந்து அந்த குழந்தை வந்து பென்சில் பிடிக்க முடியல, மூளை வளர்ச்சி திறன் குறைவாக இருக்குது, ஒன்றும் எந்த வித எதிர்ப்பு சக்தியுமே இல்லை. இப்போ அவர்களுக்கும் நாம் வந்து பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ எமிஸ் இணையதளத்தை கூட இந்த மாணவனோட ஹிஸ்ட்ரி எழுதினா கூட நல்லா இருக்கும். இந்த மாணவன் ஏன் சுலவாக இருக்கான், ஆய்வு பண்ணுங்க, ஆய்வு பண்ணி ஹிஸ்ட்ரியை பேக் பையில வைங்க பார்க்கலாம் அப்படின்னு இது சூப்பராக இருக்கும். டோட்டலாக தொகுத்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இதை மருத்துவத்துறையிலிருந்து அடிப்படையிலிருந்து நாம் சரி செய்யலாம் என்ற ஒரு நிலை கூட வரும். அப்போ இந்த என்ன ஆகும், 9 மாதத்தில் தொடர்ந்து 10வது மாதம் ஒரு 33 மாதத்தில் 3 குழந்தை என்றால் எப்படி இருக்கும் பாருங்க. ஆகவே இப்படி எல்லாம் இருக்கிறது. ஆகவே இதை வந்து நாம் விழிப்புணர்வு ரொம்ப குறைவாக இருக்கிறது என்று தான் சொல்லணும். ஆக திடமாக இருக்க வேண்டும் தாய், நல்ல கருவை சுமப்பதற்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் வேண்டும். அதே போல் பெற்றோர், அதாவது கணவன் வந்து மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும். அவை மது போன்றவை கணவனிடம் இருக்கக்கூடாது. மற்றும் ஆரோக்கியமாக இருக்க புத்தகம், நல்ல அறிவு கொடுப்பதற்கு புத்தகங்கள் நிறைய படிக்க வேண்டும், மெல்லிசை கேட்க வேண்டும். இவையெல்லாம் அப்புறம் குழந்தை பிறந்ததும் பேசிக்கொண்டே இருக்கணும். 1000 கேள்வி கேட்டுட்டாலும் குழந்தைக்கு பதில் சொல்லிக்கொண்டே இருக்கணும் பள்ளிக்கு வரும் வரை. நல்லா புரிஞ்சுக்குங்க, 5 வயதுக்குள் அந்த மூளை தயாராகணும். நீங்க வந்துங்க கல்லூரி பெரிய புத்தகத்தில் கல்லூரியில் படிக்கிறாருன்னா அதுக்கான மூளை எப்போ தயாராகும் தெரியுமா? 5 வயசுக்குள்ள தான் தயாராகும் கெப்பாசிட்டி. ஆக 5 வயதுக்குள் அந்த குழந்தையோட மூளை வளர்ச்சி முழு வளர்ச்சி பெற வேண்டும். அதற்கான டெபாசிட் எல்லாமே 5 வயசுக்குள்ள. 6 வயசு 1ஆம் வகுப்பு ஆசிரியர் என்று நினைக்கக்கூடாது, 1ஆம் வகுப்பு மாணவன் தான் என்று நினைக்கக்கூடாது. அந்த வயதில் நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தால்தான் அது முழுமையாக அடையும். அந்த வயதுக்குள் கொடுக்காவிட்டால் எந்த வயதிலும் நீங்கள் கொடுத்தாலும் அது வெற்றி பெற முடியாது. அவ்வளவு பெரும் சவாலாக இருக்கும். 5 வயசுல நீங்க பசுமரத்தாணி போல் பதியும், 4 வயது 3 வயதுல பதியும். ஆனால் நீங்க அப்ப பாடம் சொல்லிக்கொண்ட அவர்களுக்கு ஏற்ற சிசுவிலே கல்வின்னு சொல்றோமா, அது போல தான் குறைவா சீரா லைட்டா தாய் வழியாக அப்படியே பள்ளி வழியாக கொஞ்சம் கொஞ்சமா அந்த 6 வயதுக்குள் அதை சரி செய்து விட்டால் மிகச்சிறப்பாக இருக்கும். மெல்ல கற்கும் மாணவர்கள் அமைவதற்கெல்லாம் இப்படி ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு பேக் ஃபைல் இருக்குது. கண்டிப்பாக இதையெல்லாம் மாற்றி அமைக்க முடியும். விழிப்புணர்வு மக்களிடம் இருந்தால் மட்டுமே. நான் விழிப்புணர்வு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். முடிந்தவரை விழிப்புணர்வு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
இந்த வருஷம் ஒரு வகுப்புக்கு ஒரு குழந்தை இருக்கான். அந்த பையனை ஆராய்ச்சி பண்ணும்போது உண்மையிலே அது ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷத்தை நான் இப்ப சொல்றேன் நினைவு இருக்கிறதுனால. அந்த மாணவன் பிறக்கும் பொழுது அந்த தாய் வயிற்றுல கருவாக இருக்கும் பொழுது அந்த தாய் வயிற்றுல ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. யாருன்னு பேர்ல சொல்ல, ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இந்த அன்னப்பிளவு, அது நம்ம வந்து அந்த உதடு வந்து லேசாக கொஞ்சம் ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி மேலே ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும், அன்னப்பிளவுன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னப்பிளவு கருவில் இருக்கும் பொழுதே கண்டறியப்பட்டது, குழந்தைய அந்த கண்டறியப்பட்டது.
அதை மருத்துவர் சொல்லாமல் விட்டிருக்கலாம். ஆனால் சொல்லாமல் விட்டிருந்தால் ஏன் எனக்கு சொல்லவில்லை என்று பெற்றோர்கள் குழந்தை பிறந்த பிறகு சண்டையிடுவார்கள். அது ஒரு பிரச்சனை இருக்கு. சொல்லாமல் விட்டிருந்தால் குழந்தை பிறந்த பிறகு கேட்பார்கள். சொல்லி விட்டுறதுனால சொல்லிட்டு டாக்டர் என்ன செஞ்சாரு, சொல்லிட்டாரு, இந்த மாதிரி அண்ணன் பிளவு இருக்கு, நீ கொஞ்சம் அதை ஒரு ஆப்ரேஷன் பிறந்த பிறகு நீங்க அதை ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அவங்களுக்கு அந்த இப்படிப்பட்ட குழந்தையா நாம் அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுக்க நினைத்தோம், இப்படிப்பட்ட ஒரு குழந்தையாக அது உருவாகிவிட்டது என்று அன்று முதல் 6-7 மாதங்களுக்கு கவலையுடனே அந்த தாய் இருந்திருக்கிறார். தாய்க்கும் கவலை, தந்தைக்கும் கவலை, குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கவலை. கவலையினாலேயே அந்த குழந்தை மந்தமாகிவிட்டது. இன்னும் அந்த கருவை கலைத்து விடலாமா என்று முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆக அப்போ இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அந்த குழந்தை. ஆக பல்வேறு குழப்ப நிலையில் 6 மாதத்துக்கு மேல் 8 மாதங்கள் இருந்த காரணத்தினாலே அப்ப என்னாச்சு, அந்த குழந்தை ஒரு மாதிரி அது ஒரு வித்தியாசமாக கற்றலிலே பின்தங்கிய மாணவனாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல இன்னொரு மாணவன் இருக்கிறான். அந்த மாணவன் கருவாக இருக்கும் பொழுது அவனுடைய, அதாவது குடும்பத்தில கணவன் மனைவிக்கிடையே சண்டை, மது அருந்தி சண்டை, இதுல சண்டையில இன்னொரு திருமணமும் அந்த குழந்தை கருவாக இருக்கும் பொழுது அந்த குழந்தை கருவோட தந்தையார் இன்னொருவரை திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார். என்ன நடக்கும் அந்த குழந்தைக்கு பாருங்க. அந்த தாய் மனது எப்படி இருக்கும், அந்த கரு எப்படி இருந்திருக்கும், எப்படி வளர்ந்திருக்கும், அதுவும் ஒரு பாதிப்படைந்திருக்கிறது. இப்படி நிறைய என்னுடைய படித்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஒரு மாற்றுத்திறன் அடைந்த கூட மருத்துவத்துறையில கூட மருத்துவராக கூட போயிருக்கிறாங்க. அது கூட அது மூளை வளர்ச்சி நல்லா இருக்கு. மாற்றுத்திறன் குடும்ப சண்டையின் காரணமா இப்படின்னா நிறைய நடந்திருக்கு. ஆகவே ஒரு குழந்தை கருவிலிருந்து வளர்ந்து பெற்றெடுக்கும் வரை குடும்பத்துல அமைதி மகிழ்ச்சி நிலவ வேண்டும். அதற்கேற்ற சூழலை குடும்பத்தார் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்பதான் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது உங்களுக்கு எதிர்காலத்துல மகிழ்ச்சியை கொடுக்கும், இல்லைன்னா ஒரு சுமையை கொடுத்து விடும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அடுத்தது பாருங்க, அடுத்தது குழந்தை. ஆக குழந்தை கருவில் இருக்கும் பொழுது நாம் கல்வி கொடுக்க முடியும். நிறைய உன் மாத ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு ஒரு ஆய்வு கட்டுரை நான் எழுதியிருக்கிறேன். அதுல இருக்கிறது அத்தனையும் இன்றைக்கு இந்த 2 மாணவர்களை சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த 10-15 நிமிஷத்துல பெரிய அளவிலே நாம் விவாதிக்க முடியாது. என்னுடைய அனைத்து ஆய்வு கட்டுரையும் இருக்கிறது. மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு கருவிலேயே கல்வி கொடுக்கிறார்கள் வெளிநாட்டு, நாமும் கொடுக்கலாம், மிகச்சிறந்த அறிவாளியாகும். அப்படி வரும்பொழுது அந்த குழந்தை சிறக்கும், குடும்பம் சிறக்கும், பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. நம்ம சொல்லுவோம்ல, என்னப்பா இவன் டியூப் லைட்டா இருக்கான் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க குழந்தைங்க. சொன்னோடனே டக்குன்னு கேட்ச் பிடிச்சுப்பாங்க. ஆசிரியர் சொல்வதை மிக எளிதில் கேட்ச் பிடிச்சுப்பாங்க. ஆகவே இவையெல்லாம் ஒரு புத்தி கூர்மையான ஒரு குழந்தையாக நாம் பெற்றெடுக்க வேண்டும் என்றால் இவையெல்லாம் தாய் கருவாக இருக்கும் பொழுது வேண்டும். பிறந்தது முதல் 5 வயது வரை கல்வி வேண்டும். ஒன்றாம் வகுப்புல ஆசிரியர்கள் மிகச் சிறப்பாக கல்வி கொடுக்க வேண்டும். ரெண்டாம் வகுப்பு போய் அவன் ஒன்றாம் வகுப்புல கொடுக்கலாம், ரெண்டாம் வகுப்புல கொடுக்க முடியாது. இப்போ அது 12ஆம் வகுப்பு வரைக்கும் அது பிரச்சனையா இருக்கும். நீங்க பாருங்க, எளிதில் கொடுக்கலாம். ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்புல, ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்புல எளிதிலே கல்வி கொடுக்கலாம். இன்னும் அதற்கு முன்பே கொடுக்கலாம், வயதுக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமா. அவன் எப்படி குழந்தை பிறந்தோன்னா அம்மா சொல்லு அம்மா, அதுவும் ஒரு கல்வி தானே. அப்பா சொல்லு அப்பா, அதுவும் கல்வி தானே. இது போல சிறிது சிறிதாக நாம் நிறைய கொடுக்க வேண்டும். பேசாமல் விட்டுவிடக் கூடாது, பேச வேண்டும். பேசினால்தான் இப்ப சொல்லுவான் யானை ஏனை அப்படிங்கிறான் பையன். அப்போ ஏன் இதெல்லாம் வீட்டுல பேசாததுனால நிறைய பேச வேண்டும். ஆமா, அப்போ நிறைய வார்த்தைகள் எல்லாம் வரும். அப்போ வந்து நிறைய பேசும் பொழுது தாய் தந்தையர்கள் தாத்தா பாட்டி எல்லாம் நிறைய பேசும் பொழுது அந்த குழந்தை எப்படி இருக்கிறது? அறிவாளியாக வருகிறது. கொடுத்தால் இப்படி இருக்க வேண்டும், இப்படி வாழ வேண்டும், இது நல்லது, இது கெட்டது. அதுபோலதான் 5 வயதுக்குள்ளேயே எழுத்துக்களையும் எண்களையும் மெல்ல அவர்களுக்கு சீராக உறக்கமும் கொடுக்கணும், அதிக உறக்கமும் வேண்டும், இடையிடையே இந்த கல்வியையும் கொடுக்கணும். கொடுத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய மூளைத்திறன் நல்ல ஒரு கெப்பாசிட்டி பெறும். குழந்தையோடு பேசிக்கொண்டே இருக்கணும். என்னுடைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சிறு வயதில் இருந்த போது என்னுடைய அதாவது என்னுடைய தாத்தா பாட்டிலாம் கதை சொல்வார்கள். சில சந்தேகங்கள் எல்லாம் கேட்கும்போது அவர்கள் சொல்ல மாட்டார்கள். உனக்கு தெரியாது, உனக்கெல்லாம் இது தேவையில்லாத விஷயம் அப்படின்வாங்க. குழந்தைகளிடம் நிறைய பேச வேண்டும். குழந்தைகள் கேட்கும் கேள்வி ஆயிரமாக இருந்தாலும் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அவர்களை கேள்வி கேட்க தூண்ட வேண்டும். அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நாம் பதிலளிக்க வேண்டும். அந்த அளவிற்கு அவர்களை, அதுவும் அதுலயும் அன்பாக பேச வேண்டும், அழகாக பேச வேண்டும், மரியாதைகள் வேண்டும், பணிவு வேண்டும், எங்கே எல்லாவற்றையும் நன்மை தீமை எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அது ஒரு புறம் இருக்கட்டும். அது பிறந்த பிறகு.
பிறந்த பிறகு அப்படி சீராக வயதுக்கேற்ற ஒரு கல்வியாக மெல்ல நாம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பள்ளியில போய் முதல் வகுப்புல கற்றுக் கொடுக்க வேண்டும். முதல் வகுப்புல ஒரு மாணவனுக்கு கற்றுக் கொடுக்க முடியவில்லை என்றால், அவனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், நீங்களாம் சில பேர் சொல்லுவாங்க, சார் என் பையன் இப்ப 1ஆம் வகுப்பு தான் சார், 5 வயசு தான் ஆகுது சார், பெரிய வகுப்பு போய் படிச்சுப்பான் சார், விடுங்க சார் அப்படிம்பாங்க சில பேர். ஒருத்தர் சொன்னாரு, சார் நாங்கெல்லாம் பெரிய 5வதுல தான் சார் நான்லாம் படிச்சுக்கிட்டேன், ஏன் படிச்சுப்பான் விடுங்க சார் அப்படிம்பாங்க. ஒருத்தர் சொல்றாரு, சார் நான் வந்து என் பையன் தவம் இருந்து பெற்றேன் சார், எங்களுக்கு கல்யாணமானதே 35 வயசுல 40 வயசுல, 10 வருஷம் குழந்தை இல்லை, 45 வயசுல தான் அந்த குழந்தையே பெற்றெடுத்தோம், அவன் உயிரோட இருந்தா போதும் சார், அவன் படிக்க வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி முத்தம் கொடுப்பாங்க. ஒரு பையன் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு LKG வகுப்புல இருக்கக்கூடிய அவர்களுக்காக விளையாட்டுக்காக வழங்கப்பட்ட அந்த ரேம்பு, சைக்கிள் எல்லாமே, பேபி சைக்கிள் எல்லாமே இருக்கு. தினம் ஒன்றை தூக்கி போட்டு உடச்சிட்டே இருக்கான் ஒரு பையன். லாஸ்டா ஒரு சைக்கிள் என்ன செஞ்சா, ஹேண்டில் பாரை கழட்டி போட்டான், வீலை கழட்டி போட்டான், சென்டர் அச்சை கழட்டி போட்டான், பெடல் கழட்டி போட்டான், எல்லாத்தையும் அப்படியே ஈஸியா வருது அவனுக்கு கழட்டினா. தம்பி ஏன்டா கழட்டின அப்படின்னு கேட்கிறேன். யாரா கழட்டினதுன்னு கேட்டா அவன் சொல்றான், நான் தான் இன்னைக்கு காலையில தான் கழட்டினேன். அப்பா வந்து கேட்கிறாரு, ஏன்டா தம்பி கழட்டினேன், யாரா நீ கழட்டியா? ஆமா நான் தான் கழட்டினேன், நீ காலையில தான் கழட்டினேன், கழட்டி போட்டேன், நான் தான் உடைச்சேன் அப்படிங்கிற அந்த பையன். அப்பா தூக்கி உடனே முத்தம் கொடுக்குறாரு. எது நல்லது? எது?